ஸ்ரீயா காயத்ரியோட யானை பேர் வந்து ஸ்ரீ. அவங்க ரொம்ப நாளாக அவங்க அப்பா அம்மாவுக்கு அடி போட்டுட்டு இருக்காங்க யானை வாங்கி கொடு. எனக்கு யானை ரொம்ப பிடிக்கும். என்னோட பாட்டி எனக்கு ஒரு யானை வாங்கி கொடுத்தாங்க. அதோட பெயர் ஸ்ரீ. அதற்கு 3 வயது. நான் என்னோட யானையை கப்பல் மூலமாக இந்தியாவில் இருந்து அமெரிக்காவிற்கு அழைத்து வந்தோம். நான் கப்பல்ல என்னோட யானை கூட உட்கார்ந்து வந்தேன். நாங்கள் எல்லோரும் யானையை வீட்டிற்கு அழைத்து வந்த பின் எல்லோரும் யானை கூட விளையாடினோம். நாங்கள் யானை மேலே உட்கார்ந்து போவோம். நான் என்னோட யானைக்கு பந்து விளையாட மற்றும் அனைவருக்கும் வணக்கம் சொல்ல சொல்லிக் கொடுத்தேன். நான் ஸ்ரீக்கு நிறைய சாப்பாடு கொடுப்பேன். ஸ்ரீக்கு புல், தேங்காய், கடலை, வாழைப்பழம் கொடுப்பேன். எங்கள் வீட்டு தோட்டத்தில் ஸ்ரீக்கு ஒரு யானை வீடு இருக்கும். அந்த யானை வீட்டில் புல்லால் செய்த ஒரு படுக்கை இருக்கும். அதில் தான் ஸ்ரீ தினமும் தூங்கும். ஸ்ரீ எல்லோருக்கும் உதவி செய்வதால் எல்லோருக்கும் ரொம்ப பிடிக்கும்.